இன்றைக்கி Ammama's Kitchen நான் உண்டாக்க போகிற ரெசிபி வந்து லெமன் வச்சு ஒரு ரசபாத் எப்படி உண்டாக்கணுன்றது காமிச்சு தரப்போகிறேன். அதுக்கு பின்னாடி அம்மம்மாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்கோ. வாங்கோ பார்க்கலாம் என்னெல்லாம் தேவைன்றதை. நான் எல்லாமே இந்த டம்ளருக்கு அரிசி, ஒரு டம்ளர் அரிசி, இதில் கால் டம்ளருக்கு துவரம்பருப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு பைத்தம்பருப்பு, இது எல்லாத்தையும் மூணுத்தையும் ஒன்றா போட்டு நல்லா அலம்பிட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி விட்டு வளர்த்த விட்டு நான் இதை நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். நல்லா ஊறிருக்கு. இது மூணு பெரிய சைஸு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இது வந்து ஒரு ஸ்பூனுக்கு மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு மூணு வரமிளகா, இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது வந்து ஆற்றுல உண்டாக்கின ரசப்பொடி, அதையும் எடுத்து வச்சுட்டுருக்கேன். லெமன், இதில் ரெண்டு பச்சை மிளகா கீத்தி எடுத்து வச்சுட்டுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி. இதுக்கு இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ஸ். இப்போ இதை எப்படி உண்டாக்கணுன்றதை நான் காமிச்சு தரேன். குக்கரில் வந்து நான் ஊற வச்சு வச்சுருந்தேன் இல்லையா, அரிசி பருப்பு எல்லாம் இந்த குக்கரில் போட்டுருக்கேன். இதுலேயே கட் பண்ணி வச்ச தக்காளி பழம் அதையும் இதில் போட்டுடலாம். வெட்டி வச்ச பச்சை மிளகாய் இதையும் போட்டுடலாம். இப்போதைக்கு கொஞ்சோண்டு வாசனைக்கு சே கொஞ்சம் கொத்தமல்லியும் கொஞ்சம் கருவேப்பிலையும் இதோடு சேர்ந்து வேகும் பொழுது அதோடைய நறுமணம் வந்து மணம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கருவேப்பிலையும் போட்டுருக்கேன். இதுக்கு தேவையான ஒரு ஸ்பூனுக்கு நான் போட்டுக்கிறேன். மஞ்சப்பொடி சின்ன ஸ்பூனுக்காக தான் இது ஒரு ஸ்பூன் போட்டுருக்கேன் நான். இப்போது கொஞ்சம் பெருங்காய பவுடரும் இதில் போட்டுன்னுடலாம். அப்புறமாவும் கொஞ்சம் போட்டுக்கணும். இப்போவும் கொஞ்சம் போட்டுன்ட்டேன். உப்பை போட வேண்டாம் இப்போது. இப்போ இதை வந்து ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு விசிலுக்கு நம்ம இதை வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதை எப்படி உண்டாக்கணுன்றதை நான் காமிச்சு தரேன். இப்போது குக்கர் வச்சுட்டு அடுப்பை ஏற்றி விடலாம். இப்போ இது ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு விசில், அவளுடைய குக்கருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விசில் வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த சாதம் ரச சாதத்துக்கு வந்து நல்லா குழஞ்சி இருக்கணும். அதனால தான் இது வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில். பருப்பு எல்லாமே ஊற வச்ச காரணமும் நல்லா குழையணும். அதனால தான் இதை வந்து நான் ஊற வச்சு இப்போது வேக வச்சுருக்கேன். இதை விசில் வந்துட்டு நான் உங்களுக்கு காமிச்சு தரேன். இந்த மிளகும் சீரகமும் வரமிளகாயும் நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இதையும் நம்ம மிக்சியில் போட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சின்னுடலாம். இப்போ வாங்கோ, இது எப்படி வெந்திருக்குன்றது காமிச்சு தரேன். செம்மையாக வெந்திருக்கு.
நல்லா குழவாக வந்திருக்கு. இதில் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால சுடுவெல்லாம் சைடு பை வச்சுக்கோங்க. சுடுவெள்ளத்தை விட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பச்சை தண்ணியை விடப்படாது, ஏன்னா அப்போ தான் இது கெட்டி ஆகாதிக்கு இருக்கும். சுடுவெள்ளத்தை விட்டு வச்சுட்டோம் வச்சுக்கோங்க, கெட்டி ஆகாதிக்கு இருக்கும், குழவாக இருக்கணும். வாங்கோ அப்புறம் எப்படி உண்டாக்குறதுன்னு காமிச்சு தரேன். இப்போது ஒரு சீஞ்சட்டி எடுத்துகிட்டு இருக்கேன். அதில் ஒரு நாலு ஸ்பூனுக்கு நெய் விட்டுருக்கேன். நெய் சூடாகட்டும். சுட்டாச்சு. இப்போது கடுகு, சீரகம் இது ரெண்டும் போட்டு நம்ம தாளிச்சிருக்கோம். இதில் கொஞ்சம் சுடுவெள்ளத்தை விட்டு விடலாம். ஏன்னா ரசம் கொஞ்சம் தளர்வாக இருக்கணும் இப்போ பண்ணும்போது. அதுதான் வெள்ளம் இத்தனை விட்டுன்னு இருக்கேன் நான். எடுத்து வச்சிருக்கிற இந்த அரிசி வேக வச்சு வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, இதை இதில் போட்டு விடலாம். இதில் இன்னும் கொஞ்சம் கூட சுடுவெள்ளம் விட்டுக்கலாம். ஏன்னா இது ஆற ஆற இறுகிடும். ரசம் சாதம் வந்து இறுகப்படாது, நல்லா குழவாக இருக்கணும். ஒரு நல்ல ஒரு விஸ்கை போட்டு நம்ம இதை நல்லா கட்டையை முட்டையும் இல்லாதிக்கு நல்லா அடிச்சுன்னு விடலாம். நன்னாவே குழஞ்சி வந்துருச்சு, கெட்டியாக இல்லை. இப்போ இந்த ஸ்டேஜுக்கு உங்களுக்கு தேவையான சால்ட்டு, அவளுக்கு அவளுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டு போட்டுக்கோங்க. இன்னிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த மிளகு, சீரகம், வரமிளகா பவுடரை நம்ம வறுத்துட்டு பொடிச்சு வச்சுட்டுருக்கோம் இல்லையா, இந்த மிளகா இந்த பெப்பர் தூளையும் இதில் போட்டு விடலாம். ரசப்பொடி ரசப்பொடியும் இதில் போட்டு விடலாம். ஆற்றுல இருக்கிற ரசப்பொடியாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் கடையில் வாங்கியிருக்கிற ரசப்பொடியாக இருந்தாலும் சரி, போட்டு நல்லா இலக்கி கொடுத்துடலாம். இதை திருப்பி நான் அதை இதை ஒரு நல்லா விஸ்கை வச்சு அடித்து விட்டு கொடுத்து விடுறேன்.
அப்போ தான் நம்ம போட்டிருக்கிற அந்த ரசப்பொடியெல்லாம் இதில் ஒன்றா சேர்ந்து கிடைக்கும் நமக்கு. நான் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு ரசப்பொடி போட்டிருக்கேன் நான். இதில் இன்னும் கொஞ்சம் கூட வெல்லம் விட்டுக்கிறேன் நான். சுடு வெல்லம் தான் விடணும், ஏன்னா இது நல்லா கொதிக்கணும். இது நல்லா தலைக்கட்டும். நான் அப்புறம் என்ன செய்யணுன்றதை காமிக்கிறேன். இப்போது பெருங்காயப்பொடி ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம், இருந்தாலும் இப்போ போட்டேன்னா இன்னும் கொஞ்சம் மணமாக இருக்கும். அடுத்தது நம்ம எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே சேர்ந்து நல்லா தலைக்கட்டும். நல்லா தலைக்க விடுங்கோ. அப்போதான் அந்த சாதத்தோட இந்த போட்ட நம்ம மசாலா ஐட்டம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இலகிண்டு தான் இருக்கணும். நம்ம லேட்டாக தானே சாப்பிடுவோம், உண்டாக்கி வச்சுட்டு கொஞ்சம் நேரம், அப்போது கொஞ்சம் கெட்டி ஆகாதிக்கு இருக்கும். அதனால் இந்த இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி இருக்கணும். இப்போது எல்லாமா சேர்ந்து நல்லா வெந்தாயாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை வந்து நம்ம அணைச்சி விடலாம். அணைச்சிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற லெமன், இதில் லெமனையும் புழிஞ்சு விடலாம். நல்லா ஒரு இலக்கு இலக்கிட்டு, நான் வந்து பெரிய சைஸ் லெமனாக ரெண்டு எண்ணம் புழிஞ்சிருக்கேன். அப்போ தான் புளிப்பு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் இருக்கு இல்லையா, நீங்கள் பரிமாறும்போது இது கட்டாயமாக நல்லா லூஸ் ஆகிட்டு ரொம்ப கெட்டியாகவும் இல்லாதிக்கு ரொம்ப லூஸாகவும் இல்லாதிக்கு பரிமாறும்பொழுது கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இந்த மாதிரி உண்டாக்கணும். இன்றைக்கி அம்மம்மாஸ் கிச்சனில் வந்து லெமன் வச்சு ரச பாத் ஒன்று உண்டாக்கி காமிச்சிருக்கேன். நீங்களும் ஆற்றுல உண்டாக்கி பாருங்க. பார்த்துட்டு கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்கோ. அம்மம்மாஸ் கிச்சனில் ரச பாத், லெமன் ரச பாத் ரெடியாக இருக்குது.